வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தேசிய மஞ்சள் வாரியம் மஞ்சள் உற்பத்தி, ஏற்றுமதி மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளுக்கு மிகுந்த பயனுள்ள வகையில் அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆயுதப்படை வீரர்களின் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதியை லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இன்று தரிசனம் செய்தனர். பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 1100 காளைகள், 900 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இந்திய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து வெற்றி பெற்றார். இனி விரிவான செய்திகள். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தேசிய மஞ்சள் வாரியத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த நாள் தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், குறிப்பாக கடுமையாக உழைத்து வரும் மஞ்சள் சாகுபடியாளர்களுக்கு உத்வேகம் அளித்திருப்பதாகவும் கூறியுள்ளார். புதிய கண்டுபிடிப்புகளுக்கான வாய்ப்புகள், உலக அளவில் மஞ்சள் ஏற்றுமதி, மஞ்சள் உற்பத்தியில் மதிப்பு கூட்டும் முயற்சிகள் ஆகியவற்றை இந்த வாரியம் மேற்கொள்ளும் என்றும் அவர் கூறியுள்ளார். உழவர்களுக்கும் நுகர்வோருக்கும் பாலமாக தேசிய மஞ்சள் வாரியம் அமையும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். ஆயுதப்படை வீரர்களின் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆயுதப்படை தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி பிரதமர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டை பாதுகாக்கும் பணியில் தங்களது இன்னுயிரை அளித்த தியாகிகளை இந்நாளில் நினைவு கூறுவதாக கூறியுள்ளார். அவர்களின் தைரியமும் பாதுகாப்புப் பணியில் எந்தவொரு சமரசமும் இல்லாத தீர்க்கமான செயல்பாடுகளும் என்றும் போற்றத்தக்கவை என்று கூறியுள்ளார். எதிர்காலத்திலும் அவர்களுக்கான புதிய முயற்சிகளை மத்திய அரசு எடுக்கும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 14ஆம் தேதி ஆயுதப்படை வீரர்களின் தன்னலமற்ற சேவையை போற்றும் வகையில் ஆயுதப்படை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி ஆற்றிய உரையை தில்லி ஆகாஷ்வாணி இன்றிரவு 8 மணிக்கு ஒலிபரப்புகிறது. இந்நிகழ்ச்சியை FM gold அலைவரிசை மற்றும் ஆகாஷ்வாணி AIR YouTube சேனலில் கேட்கலாம். பொங்கல் பண்டிகை இன்று பாரம்பரிய உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையின் முதல் நாளான இன்று உழவுக்கும் தொழிலுக்கும் ஆதாரமாக விளங்கும் சூரிய பகவானுக்கு புதுப்பானையில் புத்தரிசி பொங்கலிட்டு மக்கள் வழிபட்டனர். இந்நாளில் புத்தாடை அணிந்தும் இனிப்புகளை பரிமாறியும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்களால் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருவதாகவும், இந்நாளில் அனைவருக்கும் தமது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாள் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்களால் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்ற இந்த பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற இந்த சொல்லுக்கேற்ப தை மாதம் நம்மளுடைய விவசாயிகளினுடைய பொருட்களை எல்லாம் விளைவிக்கின்ற ஒரு மாதமாக, நல்ல தொடக்கத்திற்கான ஒரு மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் தை மாதத்தை நாம் போற்றுகின்ற பொங்கலை பல்வேறு பொங்கலாக, சூரியன் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இப்படி பல்வேறு பொங்கலாக நாம் மிக விமர்சையாக உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கரும்பு விவசாயிகள் செங்கரும்பின் மூலம் பானை, ஜல்லிக்கட்டு காளைகள் போன்ற வடிவங்களை அமைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்ததாக குண்டுகுளம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி தெரிவித்தார்.
என்னுடைய பெயர் வந்து செந்தில்குமார். கீழ்கதிர்பூர் மதுரை குண்டக்குளம் பகுதியில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் விழாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3000 கிலோ எடை உள்ள செங்கரும்புனால வந்து இந்த கரும்பு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 3 டன் செங்கரும்பு உள்ள ஒரு கரும்புல வந்து இந்த வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த மாட்டு வண்டியை இன்னைக்கு சிறப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 காளை மாடுகளும் மாட்டு வண்டியும் வந்து செங்கரும்புனால செஞ்சுட்டு ஒரிஜினல் மாட்டு வண்டியை வந்து அந்த செங்கரும்புனால வந்து காளை மேலே வந்து வச்சு இந்த பொங்கல் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து தொடர்ந்து நாங்கள் அந்த 5வது வருஷம் இதை பண்ணிட்டு இருக்கோம். கரும்பு பானை பண்ணோம். அது இல்லாமல் வந்து கரும்புல வந்து மோடி பண்ணியிருந்தோம். இதே காளை மாடுகளை பண்ணியிருந்தோம். கரும்பு குடில் பண்ணியிருந்தோம். இன்னும் அடுத்து அடுத்து வர பொங்கல்ல வந்து சிறப்பான நிகழ்ச்சிகளை பண்ணுவோம்னு சொல்லி இந்த நேரத்தில் அனைவருக்கும் என்னுடைய குடும்பத்தை சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
உதகையில் பொங்கல் பண்டிகை விமரிசையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் பல ஊர்களிலிருந்து சுற்றுலாப் பயணிகள் வருகை புரிந்து வருகின்றனர். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சுற்றுலா பொங்கல் விழா தங்களை மிகவும் கவர்ந்ததாக சுற்றுலாப் பயணிகள் தெரிவித்தனர்.
சென்னையிலேருந்து வரேன். என் பேர் நிஷா. பொங்கல் அப்போ வெளியில போகலாம்னு நினைச்சோம். ஸோ ஊட்டி வந்தோம். ஸோ அப்படியே பொட்டானிக்கல் கார்டன் வந்திருந்தோம். எல்லாரும் கூட ஃபேமிலி கூட வந்திருந்தோம். ஸோ உள்ள வந்தோடனே அப்படியே ஒரே படுகா டான்ஸாக போட்டிருந்தாங்க. என்னன்னு வேடிக்கை பார்க்க நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் கேம்ஸ்லாம் வச்சாங்க. சின்ன பசங்க லெமன் இந்த ஸ்பூன், பெரியவங்களுக்கு மியூசிக்கல் சேர் வச்சாங்க. சரி, நான் சும்மா பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஸோ ஹாப்பியாக இருக்கு.
வணக்கம், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க. இங்கே வந்தோடனே இங்கே எல்லாம் விளையாட்டு அதெல்லாம் இருந்தது. அதனால பாப்பா பார்ட்டிசிபேட் பண்ணால் ரொம்ப ஹாப்பி. இங்கே பொங்கல் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி இன்று நடைபெற்றது. 1100 காளைகள் மற்றும் 900 மாடுபிடி வீரர்கள் இதில் கலந்து கொண்டனர். 19 காளைகளை பிடித்த திருப்பரங்குன்றம் கார்த்திக் முதல் பரிசையும், 15 காளைகளை பிடித்த அரவிந்த் திவாகர் இரண்டாவது இடத்தையும், மலையாண்டி என்பவரின் காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசு வழங்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு.
புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதியை லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இன்று தரிசனம் செய்தனர். முதலில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தீபாராதனை நடைபெற்ற பிறகு பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதியை பக்தர்கள் கண்டு ரசித்தனர். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் வெகு விமரிசையாக நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இன்று 3 கோடியே 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். அமிர்த ஸ்நானம் என்று அழைக்கப்படும் இந்த நீராடலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் மட்டுமின்றி சாதுக்களும் கலந்து கொண்டனர். அனைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகளும் பாதுகாப்பாகவும் சிறப்பாகவும் நடைபெற்று வருகின்றன. பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களையும் பூஜைகளையும் எவ்வித சிரமமும் இன்றி நிறைவேற்றி வருகின்றனர். பாரம்பரிய முறைப்படி இந்த அமிர்த ஸ்நானம் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இன்று காலை நடைபெற்ற கங்கை ஆரத்தி நிகழ்ச்சியில் திரளான மக்கள் பங்கேற்றதாகவும் அவர் கூறுகிறார். மகா கும்பமேளா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு உதவும் பாஷினி என்ற அரசின் தகவல் தளம் உதவி வருகிறது. மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத் துறையின் இந்த தகவல் தளத்தில் 11 மொழிகளில் நிகழ்நேர மொழிபெயர்ப்பு செய்து தரப்படுகிறது. இதனை பயன்படுத்த விரும்பும் யாத்ரீகர்கள் தங்களது தாய்மொழியில் தகவலை தெரிவித்தால் உடனடியாக அந்த தகவல் நிர்வாகத்திடம் தெரிவிக்கப்பட்டு அதற்கான பதிலும் தெரிவிக்கப்படுகிறது. பக்தர்களின் குறைகளை தீர்ப்பதற்கும் பாஷினி தளம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மகா கும்பமேளாவின் முக்கிய நாளான மகர சங்கராந்தி திருநாளில் திரிவேணி சங்கமத்தில் அமிர்த ஸ்நானத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பக்தர்களின் ஆன்மீக உறுதிப்பாட்டையும் அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கும் வகையில் மகா கும்பமேளா அமைந்துள்ளதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆகாஷ்வாணியின் கோயம்புத்தூர் நிலையத்தில் முதுநிலை பொறியாளராக பணியாற்றி வந்த திரு சி.கே. சசி செரியன் இன்று மாரடைப்பால் காலமானார். அவருக்கு வயது 56. 1990ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த அவர் உதகை, கொச்சி மற்றும் கண்ணூர் ஆகிய இடங்களிலும் பணிபுரிந்துள்ளார். மாவட்டச் செய்திகள். பட்டாபிராம் போக்குவரத்து காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா இன்று நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மலர் சந்தையில் மும்மதத்தினர் சேர்ந்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். கோவையில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி பொங்கல் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கொண்டாடினார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தை முதல் நாளை முன்னிட்டு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலில் தை திருநாள் தேரோட்ட விழா நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி.வி. சிந்து சீன தைபேயின் சூங் ஷூ யூவை தோற்கடித்தார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் பி.வி. சிந்து இந்த வெற்றியை பதிவு செய்துள்ளார்.
ஆடவர் ஒற்றையர் பிரிவில் கிரண் ஜார்ஜ் உலக தரவரிசையில் 25ஆம் இடத்தில் உள்ள யுஷி தனகாவை வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை தென்கொரிய தைபே இணையை தோற்கடித்து இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. உலகக்கோப்பை கோ கோ போட்டியில் இந்தியா இன்று பிரேசிலை எதிர்கொள்கிறது. புதுதில்லியில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி 8:15க்கு தொடங்குகிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று குணசிகா அணி சூர்மா அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி ராஞ்சியில் இரவு மணி 8:15க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய மஞ்சள் வாரியம் மஞ்சள் உற்பத்தி, ஏற்றுமதி மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளுக்கு மிகுந்த பயனுள்ள வகையில் அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆயுதப்படை வீரர்களின் நலனுக்கான பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதியை லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இன்று தரிசனம் செய்தனர். பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 1100 காளைகள், 900 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து வெற்றி பெற்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.